ம் ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வந்துருக்குறேங்க. மீன் பொறிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ம் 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 ம்
வச்சுட்டு போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுங்க.
ம் சரி சாப்பிட்லாம். சரி, மீனுக்கு மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாரு. என்ன மீன் மாமா இது?
சங்கரா மீன்.
என்னென்ன போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கிற?
வீட்டில் அரைச்ச மிளகு பொடி, உப்பு.
ஏன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடல?
நம்ம வீட்டில் அரைச்ச மிளகு பொடி அதுக்கு கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குமா? சரி ருத்ரா, உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? சரி, அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? அப்பா தான் பிடிக்குமா? சரி சரி சரி. என்ன பண்ற? சாரு வெளியே யார் கூட தனியா பேசிட்டு இருக்காருன்னா, அங்க பூச்சா இருக்குது, பூனை இருக்குது, பூனை கிட்ட பேசின்னு இருக்கிறான். ஏச்சட்டு பூனை கிட்ட தானே பேசுற? அது இருக்குது பாருங்க பூனை. அது மீன் க்ளீன் பண்ண இதுவெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குது. அதுக்கிட்ட போய் பேசிட்டு இருக்கிறான் கத்தி கத்தி. மீன் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. எண்ணெயும் சூடேறிடுச்சு. அப்புறம் என்ன, மீன் போட வேண்டியது தானே? இன்னும் காயணுமா நல்லா? ஏன்னா மீன் பொரிக்கிறது நான் இல்லை அவரு. ஏன்னு கேட்கலாமா ரீசனு? ஏன் நான் மீன் நீ பொரிக்கிற?
நீ பொரிச்சா எங்களால் சாப்பிட முடியாது. ஆனால் நாங்களே பொரித்து நாங்களே சாப்பிடுவோம்.
அவ்வளோ கேவலமாவா செய்கிறேன் நான்?
அது உங்களுக்கே தெரியும்.
உன் மகன் என்னன்னா அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு கேட்டால் அப்பா தான் பிடிக்கும், அம்மா பிடிக்காது சொல்கிறான். நீ என்னன்னா நீ செஞ்சால் சாப்பிடவே முடியாது சொல்கிற.
உண்மையை சொல்கிறாங்க.
சரி, இப்படியெல்லாம் சாப்பாடு செஞ்சு கொடுக்குற வீட்டுக்காரு எல்லாருக்கும் கிடைக்காது, எனக்கு கிடைச்சிருக்குது, அது வரைக்கும் சந்தோஷம். மீன் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. எங்கள் வீட்டில் பொதுவாகவே நான்வெஜ்னா அவர் தான் செய்வார். நான் மட் சாப்பிட மட்டும்தான் செய்வேன்.
கட் பண்ணிக்க.
வரும் ஒன் சைடு குக் ஆயிடுச்சு. வாவ், கலர்ஃபுல்லாக இருக்குதே பார்க்கறதுக்கே. செம்மையாக இருக்குதுல்ல. ஹோட்டலில் கூட இந்த மாதிரிலாம் செஞ்சு தர மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சு தருவார் எனக்கு.
Almost one side cook ஆயிடுச்சு, இன்னொரு சைடு வந்து வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்க சொல்லே கலர்ஃபுல்லாக இருக்குதே, சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டாக தான் இருக்கும். அவ்வளோதான், மீன் ஃப்ரை ஆயிடுச்சு. சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு ஆறு நிமிஷமாக மெதுவாக திருப்பி திருப்பி போட்டு குக் பண்ணிட்டு இருந்தார். இப்போ ஃபுல்லாக குக் ஆயிடுச்சு. ம் எடுத்தாச்சு, தட்டுக்கு மாற்றியாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குது ருத்ரா? நல்லா இருக்கா? சரி, ருத்ரா நல்லா இருக்குது சொல்லிட்டா. தம்பி சரி இந்தா. அவனும் நல்லா இருக்குதா இருக்குதுன்னு நினைக்கிறேன். செய்யும்போதே ரெண்டு பீஸு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மீன் உண்மையாகவே செம டேஸ்ட்டாக இருக்குது. மீன் பொரிச்சு முடிச்சுட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்குங்க. மீன் உண்மையாகவே வேற லெவல் டேஸ்ட்டு, செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுதான் சொல்கிறது, நான் செஞ்சால் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது, அவர் செய்யும் போது நல்லா. என்ன ருத்ரா, என்ன பேச போகிறா? ம் சரி, பாய் சொல்லலாமா?
Bye.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye bye.
Bye.